ஏழைக்கு கல்வி கற்பது குற்ற செயல். பாரதி என்ன கொண்டு வர்றான்? ஏழைக்கு எழுத்தறிவித்தல். அன்ன சத்திரம் ஆயிரம் வச்சாலும் பதினாறாயிரம் கோயில் கட்டுறதை விட தர்மங்களை நிலைநிறுத்துவதை விட புண்ணியம் கோடின்றான். இதுல என்ன ஆகுது? ஒரு கருத்து டோட்டலா கட்டுடைக்கப்படுது. ஏழைக்கு கல்வியை கொடுப்பது குற்ற செயல்ன்ற ஒரு பன்னிரெண்டாம் நூற்றாண்டா இருக்கலாம். பவனந்தி அடிகள் அன்றைய காலத்தில் உள்ள நீதியை அவர் பிரதிபலித்திருக்கார்.
ஐயா, அதை ஒரே வார்த்தையில சொல்லுது, பன்னாடைகள் சொல்லிடுது. பன்னாடைகளுக்கு கல்வி கற்றதே கூடாது, தகுதி இல்லைன்றது.
தகுதியில் அப்ப சாதி ஒரு தொன்மையானதா, அதுல ஒத்துக்கிட்டு இருக்க முடியுமா? மத வேறுபாடுகள் நிறைய இருக்கு. அதனால கட்டுடைத்தல் வந்து இலக்கணத்தில் மட்டுமல்ல பொருண்மையிலும் செய்யலாம். செய்ய வேண்டும். எழுதியிருக்காரு. சத்திய நாராயண பூஜை பீகார் அரசு முன்னூத்தி நாற்பது மாடரேட்டர்ஸை போட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கோயில்களில் பௌர்ணமி பௌர்ணமி என்று செய்தால் பூலோகத்தில் உள்ள அத்தனை பிரச்சனைகளும் சால்வ் ஆகும். நீ வந்து அரசு உத்தரவு வந்துருச்சு. நீங்க வந்து இது இதுக்கு ஒரு கதை இருக்குது. நாரதர் வந்து பூலோகத்திற்கு வந்தாராம். நிறைய பிரச்சனைகள் இருந்ததாம். இவர் போய் விஷ்ணுவிடம் கேட்டாராம், இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன? சத்தியநாராயண பூஜை செய்யுங்கள், எல்லோரும் பிரச்சனையும் சரியா. இது வந்து அரசு உத்தரவாக வந்துச்சு. முஸ்தபா தோழர் கேட்ட கேள்வியும் நமது பின்காலனிய இதுல பொருளாதார இதுகளுக்கு மத்தியில எப்படி வந்து அதனுடைய நன்மையும் சொன்னார் பாலச்சந்திர தோழர். பின்காலத்தினுடைய நன்மை என்ன, உடைச்சு பேசுறது என்ன சொன்னார். மிக அருமையான அமர்வு இது. தொடரும் விவாதம். இதோடு இந்த அமர்வை முடித்துக் கொள்வோம். இப்போது விருந்தினர்கள்.
அவர் வந்து ஒரு கீழ கோயில்குடியில ஒரு கவிதை பயிலரங்கம் வச்சார். ஒரு ஒவ்வொரு கல்லூரிக்கும் இருபது ரெண்டு ரெண்டு பேர் தான் வராங்க. கிட்டத்தட்ட நாற்பது பேர் வந்தாங்க. இருபது கல்லூரியில இருந்து வந்தாங்க. ஒரு ஆலமரத்தின் கீழ் காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும். சாயங்காலம் மூணு மணிலிருந்து அவங்க கவிதை எழுதுது. ஒரு ஐந்து மணிக்கு பார்த்தா நிறைய கவிதை வந்துருச்சு. நாற்பது பேரும் ஒரு கவிதை எழுதினாங்க. கீழ கோயில்குடின்றது ஒரு சமண பள்ளி இருக்கக்கூடிய ஒரு இடம், ஒரு மிகப்பெரிய ஆலமரம். அந்த ஆலமரத்துக்கு கீழே சாப்பாடு அங்கேயே தான். முருகேச பாண்டியன் வந்து ஒரு நூலகராக பணியாற்றியவர், முனைவர் பட்ட ஆய்வாளர், பழைய உள்துறை செயலாளராக இருந்த நமது இறையன்பின் மிக நெருங்கிய நண்பர். நீ வந்து இறையன்பினுடைய ஒரு இது நடக்கும் போது அவரோடு தான் பயணிக்கிறார். பல்வேறு தொடர்புகள் அந்த இதெல்லாம் எந்த வித பந்தாவும் கிடையாது. இப்ப நம்ம அவற்றை ஒரு வருத்தத்தையும் நாம் தெரிவிச்சுக்கிறோம். சாண்ட்லாக் பதிப்பகத்தின் மூலமாக இந்த இங்க பயிலரணிக்கு வரக்கூடிய அத்தனை பேருக்கும் ஒரு நூல் தருகிறேன், கவிதையை திரட்டி கொடுங்கள். ஆனா அதை அவர் செய்யவில்லை.
அது என்ன அவர் சொல்லல, அவரெல்லாம் குற்றச்சாட்டு தான் அவருடைய உரையில. நான் வந்து சொன்னேன், ஆனா இவங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்கான். ஆனா நாம் சுய விமர்சனம் பண்ணிக்கிறோம், அடுத்த முறை செய்து விடலாம். அவருடைய இந்த புத்தகம் கொண்டு வந்திருக்காரு, சான்லாக் பதிவு. ஆஹ் இந்த இந்த நூல் வந்து எல்லாத்துக்குமே கொடுத்தோம். சான்லாக் சான்லாக்கின் முதன்மை ஆசிரியர். ஒரு நூல் ஒரு நூறு பக்கத்துக்கு கொடுத்தாங்கன்னா ஒரு வியாபாரி என்ன நினைப்பாங்க, நூறு ரூபாய் வசூல் பண்ணின்னு நினைப்பாங்க. ஒரு பக்கத்துக்கு ஒரு ரூபாய் மாதிரி ஆஹ் ரெண்டு தலைப்புல நீங்க வந்து கொடுத்துட்ட அவருடைய ஆர்வம் பார்த்தா சரி, நீ வந்து ஏதோ ஒரு விஷயத்தை நான் இளைய தலைமுறைக்கு கடத்திக்கிட்டே இருக்கணும்ன்றது அவருடைய ஆர்வம். அன்னைக்கு வந்து காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் இருந்தார். நான் போக முடிஞ்சது சாயங்காலம் மதியம் மூணு மணிக்கு தான் ஓபி முடிச்சுட்டு போனேன். ஆனா அவர் காலையில இருந்து இருந்திருக்கிறார். ஆனந்தகுமார் இருந்தார். முத்துமகன் அவர் வந்து முடியாத நிலையில் கூட நேற்று தினம் நேற்று முதல் தினம் வீட்டிலிருந்து காணாமல் போய்விட்டார். பக்கத்தில் ஒரு வயல் காலில் மயங்கி கிடந்தார். பிறகு அவருக்கு வீட்டுல கூட ஒரு ஆரோக்கியம், உடல் ஆரோக்கியம் இருக்குது, உள்ள ஆரோக்கியம், சிந்தனை ஆரோக்கியம் இல்லை அவரிடம். அதனால அவர் வந்து எங்க இருக்காரு என்னன்னா தெரியல. அவரும் வந்திருந்தார். அப்படிப்பட்ட இந்த சான்லாக் பதிப்பகத்தினுடைய நூலை நாம் அடுத்த முறை வந்து தந்துடலாம். இங்க கவிஞர்கள் பகிர்ந்து கொள்ளக்கூடியதான். இதுக்கிடையில கரிசல் இலக்கிய கழகத்திலிருந்து சிவகாசியில் ஒரு பயிலரங்கம் வச்சோம், அதுக்கும் இது இந்த நூலை தந்தார். அப்ப ஒரு சேன்லாக் பதிப்பகத்தில முதன்மை ஆசிரியராக இருந்து கொண்டு அந்த சேன்லாக் பதிப்பகத்தை நல்ல விதமாக பயன்படுத்துகிறார். மாணவர்களுக்கு கவிதை நூல்களை வரக்கூடிய கவிஞர்கள், வெவ்வேறு கவிஞர்கள் அல்ல, சங்க இலக்கியத்திலிருந்து இப்போ வரைக்கும் இன்னைக்கு பேசுற வரைக்கும் ஒரு புத்தகம் கொடுத்துறாங்க. அவருக்கு வந்து பாரதியார் விருது வழங்கப்பட்டிருக்கு. நான் வந்து அவருக்கு பாரதியார் விருது அவர் அரசு வழங்குவதற்கு முன்பாகவே எட்டயபுரத்தில் பாராட்ட வேண்டும் என்று நினைத்தோம். அவர் தான் சொன்னாரு, விருது வாங்காம பாராட்ட வேண்டாம். ஒரு ஏன்னா இன்னும் நடக்கும். நம்ம இந்த தமிழக அரசு இந்த விருதுகளை பார்த்தா திடீர்னு மாத்திடுவாங்க. அது காமராஜ் தோழர் இலக்கிய மாமணி வாங்க போனாரு. அவர்கிட்ட இருந்து அழைப்பு வந்தது அவர்கள் இருந்தா, சென்னைக்கு வாங்க, உங்களுக்கு ஒரு விருது கொடுக்க போறோம், ஆனா விருதும் மாறலாம், தேதியும் மாறலாம், ஆளும் மாறலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாராம். அப்படிதான் நிலைமை இருக்கிறது. அதனால அவர் வந்து சொன்னாரு, எட்டாவது பாரதியார் வேண்டாம், இது நீங்க விருது வாங்கினதுக்கு அப்புறம் வச்சுக்கிறோம். இது வந்து இயல்பா கவிதை பயிலரங்கு வச்சா முருகேஸ்வரன் பேர் இல்லாம இருக்காது. அப்ப அவருடைய வைக்கணும் வைக்கிறப்ப இது ஒரு வாய்ப்பாக இருந்தது நமக்கு. பாரதியார் நீங்க வந்து நாற்பத்தோரு பெண் கவிஞர்கள் சங்க இலக்கிய அவர் பாடின பாட்டெல்லாம் பேசியிருக்காரு. ஒரு மிகச்சிறந்த விமர்சனம் கீற்று இணை இதெல்லாம் இருக்கு. அத ஆஹ் அந்த அந்த இது வந்து மிகச்சிறந்த விமர்சனம். இவர் வந்து தீசு நடராஜனின் மாணவர்.
அது ஒரு நமக்கு ஒரு பெருமை. நமது வழிகாட்டும் குழுவில் இருக்கக்கூடிய பேராசிரியர் கீசு நடராஜனுடைய மாணவர். இவருக்கு திராவிட சிந்தனைகள் இருக்கலாம், ஆனால் நம்மோடு தான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். இடதுசாரி கருத்துக்களோடு இடதுசாரி அமைப்புகளோடு தான் தொடர்ந்து பயணித்துக் கொண்டிருக்கிறார். அவரின் பயணம் இது வந்து அரசு வந்து ஒரு அங்கீகாரம் கொடுத்தது, அவர்தான். ஆனால் அவருடைய பயணம் இந்த விருதினால் ஆஹ் பெருமை அடைவோ இல்லை, விருது பெருமை அடைத்துள்ளது, அவ்வளவுதான். இவருடைய பயணத்தினால் இந்த விருது பெருமை அடைத்துள்ளது. மிகச்சிறந்த பணிகளை அவர் வந்து தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறார். இந்த பணிகள் அவர் தொடர வேண்டும் என தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமத்தின் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த கவிதை பயிலரங்கு மிக அருமையாக உரை வச்சு இன்னைக்கு வந்து கலிமுஸ்தாவோட உரை, கலியமூர்த்தியோட உரை, நம்ம வண்ணதாசன் தோழர் முக்கியமா குறிப்பா ஒரு நன்றி சொல்லணும். இதுல வந்து சிற்பி தோழரும் பங்கு கொள்வதாக தான் முதல்ல சொல்லியிருந்தார். அவர் வந்து உடல்நிலை சரியில்லை, அவருக்கு வந்து ரொம்ப ஆர்வம், இளைய இளங்கவிஞர்களை பார்ப்பது ரொம்ப ஆர்வமா இருந்தது. அது வண்ணதாசன் தோழரையும் பார்க்க வேண்டும் ரொம்ப ஆர்வம் பிரியப்பட்டார். ஆனால் உடல்நிலை சரியில்லாமல் ஹாஸ்பிட்டல் அட்மிஷன் அவரால் வர முடியல. வண்ணதாசன் தோழர் வந்து நம்ம ராஜபாளையத்துக்கும் வண்ணதாசன் தோழர் வந்து மிக நெருங்கிய தொடர்பு. எந்த கல்யாணத்துக்கு வந்தாலும் சரி, எங்க வந்தாலும் சரி, இங்க வந்து கவிஞர்களோடு உட்கார்ந்து பேசி அவங்க கவிதைகளை பேசி செஞ்சு வைப்பார். ஒரு நல்ல கம்பெனியனா நம்ம கண்மணிதாசா இருக்கிறார். அவருடைய இலக்கிய உரையாடல் வண்ணதாசன் அவர்களையும் நிரூபித்து இன்றைய தினம் ரெண்டு தினமும் நம்மோடே இருந்தார். மிக அருமையான உரை. அவருடைய உரை என்ன செய்ய வேண்டும், நாம் என்ன செய்ய வேண்டும் என்பது. சிற்பியினுடைய உரைக்கும் நாம் மிகுந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். கிருமி சேதுபதி அவர்கள் தான் அவரது அவருடைய உதவியாளர் காசிக்கு சென்றுவிட்டு வந்த உடனே கொண்டு போய் கேமராவை கொண்டு போய் உட்கார்ந்து அவருடைய வீட்டில் ரெக்கார்ட் பண்ணி அனுப்பி வச்சார். முதலில் கூட போட முடியுமா என்று ஒரு சந்தேகம் வருது. அகிலாவுடைய பாட்டு மிக அருமையான பாட்டு, பெண் குழந்தைகள் பாலியல் சுரண்டல் குறித்த அப்படியே கண்ணீர் ஒழுகுது, அப்படி ஒரு பாட்டு. அதாவது அவருடைய உரையும் அருமையா இருக்கு. இந்த அமர்வு, இந்த திட்டமிடுதலே மிக அருமையா இருந்தது. இன்றைக்கு உரை வச்ச நம்ம முருகேஷ் பாண்டியன் தோழர்ல இருந்து எல்லா அமர்வுகளும் மிக சிறப்பாக இருந்தது. ஒரு நிறைவான விழா இது வந்து. அதுக்கு நம்ம தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தின் மாநில குழு சார்பாக ராஜபாளையம் கிளை தோழர்கள் அத்தனை பேருக்கும் நாம் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். இதுல இந்த ஒரு வேண்டுகோள் என்னவென்றால், ஆண்டுதோறும் இதை நீங்கள் நடத்திட வேண்டும். அதான் எங்களுடைய வேண்டுகோள். தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றத்தினுடைய வேண்டுகோள் என்னவென்றால், ஆண்டுதோறும் இவர்கள் நடத்த வேண்டும். மதுரையில் நடத்திய மாதிரியான நிகழ்வுகளை அந்தந்த கிளைகள் அங்கங்கே அந்தந்த தாலுகாக்களில் உள்ள கல்லூரி மாணவிகளை கூப்பிட்டு, இது வந்து கிருங்கை சேது கூட சொன்னாங்க, யாரையுமே எழுத வைக்கலையே அப்படின்னா ஒரு சில ஒரு சில குறைபாடு இருந்தது. திருநங்கைகளை கூப்பிடவில்லையே ஒரு குறைபாடு இருந்தது. சரி, அதெல்லாம் நாம ஆரோக்கியமான விமர்சனங்களாக ஏற்றுக்கொள்கிறோம். அடுத்த முறை திருநங்கையில் இருந்து ஒரு கவிஞர் இங்கே பாடப்படுவார். அப்படி நம்ம ஒவ்வொரு விமர்சனங்களையும் நாம் ஆரோக்கியமான விமர்சனங்களை நாம் எடுத்துக்கொள்கிறோம். விளிம்பு நிலையிலிருந்து, நவீன கவிதையிலிருந்து, சங்ககால கவிதையிலிருந்து ஒரு மிகப்பெரிய வியூ கிடைச்சிருக்கு எல்லாத்துக்குமே. அதை கருத்து பரிமாற்றமாக இருந்தாலும் சரி, வடிவ மாற்றங்களாக இருந்தாலும் சரி, ஆஹ் நம்ம கவிஞர்கள் குறித்த ஒரு அறிமுகம் கிடைத்திருக்கு. இது ஒரு நிறைவான முகாம். அதற்கு நாம் தமிழ்நாடு கலை இலக்கிய குழுமத்தின் சார்பாக ராஜபாளையம் கிளைக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.